உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டில் தமிழ்நாடு, சிங்கப்பூர், மலேசியா உட்பட பல வெளிநாடுகளிலிருந்து 1000 எழுத்தாளர்கள், பேராளர்கள் பங்கேற்பு. பேராக் ஈப்போ மாநகரில் உள்ள கிந்தா இந்தியர் சங்க மாநாட்டு மண்டபத்தில் பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு சிறப்புடன் நடைபெற்றது. ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் மற்றும் மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் ஆதரவோடு இந்த மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டை பேராக் மாநில அரசாட்சி குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் பன்னாட்டு சிறுகதை நூல் வெளியீடு செய்து தொடங்கி வைத்து உரையாற்றினார். பல நாடுகளிலிருந்து தமிழ் எழுத்தாளர்கள், பேராளர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டின் வழி உலக நாடுகளின் தமிழர்களின் மொழி, தமிழினத்தின் உறவுகள் மேலும் வலுப்பெற உதவும் என்று அவர் நம்பிக்கையுடன் குறிப்பிட்டார். மாநில அரசு தமிழ் பள்ளி ஆலயங்கள் வளர்ச்சிக்கு மட்டும் ஆதரவு வழங்கவில்லை, மாறாக இலக்கிய வளர்ச்சிக்கு நிதி உதவி வழங்கி வருகிறது. அந்த வகையில் இன்று இங்கு நடத்தப்பட்ட பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டிற்கு மாநில அரசாங்கம் 25,000 ரிங்கிட் நிதி வழங்கியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்விற்கு ஒருமைப்பாடு துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி சிறப்பு வருகை புரிந்து பேசிய போது, இந்த நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகள் மாணவர்களின் சரிவை கட்டுப்படுத்த தொடர்ந்து பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழ் பள்ளிகள் மூடப்பட வேண்டும் என்று ஒரு தரப்பினர் தொடர்ந்து பல முயற்சிகள் மீண்டும் வருகிறார்கள் என்பதையும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பங்காற்ற அமைப்புகள் நிறைய உள்ளன. தமிழ் மொழி தொடர்ந்து வாழ வேண்டும் என்றால் தமிழ் பள்ளிகளை நிலைபெற அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எழுத்தாளர்கள் பேராளர் மாநாட்டில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் பேத்தி DSK மயூரியின் இலக்கிய உரையும் இடம்பெற்றது. தமிழ் பள்ளி மாணவர்களின் படைப்புகள், புத்தக கண்காட்சி, ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு தாக்கார் விருதுகள் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்த மாநாட்டின் ஏற்பாட்டுக் குழு தலைவர் அருள் ஆறுமுகம் சிறப்புடன் வழிநடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்று நான் மலேசியாவில் இருக்கிறேன். நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சம், இளைய கட்டபொம்மன் என்னுடைய பெயர். நான் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். இன்று நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டில் கலந்து கொள்வது மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த மாநாட்டை முன்னெடுத்து நடத்தியவர் அருள் ஆறுமுகம் ஐயா. அவருடைய அழைப்பின் பேர் மலேசியாவில் வந்திருக்கிறேன். இந்த மாநாட்டை பார்க்கும் பொழுது தமிழ் இனி மெல்ல சாவாது என்ற ஒரு உறுதிப்பாட்டை எடுக்க முடியும். ஏனென்றால் தமிழை வளர்க்கக்கூடிய அத்துணை எழுத்தாளர்களும் இளம் எழுத்தாளர்கள், தமிழ் பற்றாளர்கள் அனைவரையும் வரவேற்று அவர்களுக்கு விருது தந்து மற்றும் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய தமிழ் வளர்ச்சிக்கு உதவியாக பல்வேறு முன்னெடுப்புகளை திரு அருள் ஆறுமுகம் ஐயா செய்து வருகிறார், செய்திருக்கிறார், மீண்டும் செய்வார் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இந்த மாநாட்டு மூலியமாக நான் நிறைவடைகிறேன். அதே போல் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவினுடைய புகழ் சேர்க்கும் விதமாக மலேசியா அரசு பாடத்திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறேன். அதையும் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இனி வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழ் மலேசியா வரை பரவும் என்பது ஐயமில்லை. அதற்கு முழுமுதற் காரணம் மலேசியாவினுடைய தமிழர்களும் திரு அருள் ஆறுமுகம் ஐயா அவர்களும். மீண்டும் உங்களிடம் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பழனியம்மாள் பெரியசாமி. நான் இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு முத்தமிழ் பாவலர் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இத்தனை மாதிரி மக்களை வந்து திரட்டி அவங்க செஞ்ச இந்த நிகழ்ச்சி அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பல எழுத்தாளர்களை வந்து கௌரவம் பண்ணாங்க. பல எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுத்தாங்க. இளம் எழுத்தாளர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுனால வருங்காலத்தில் வந்து நான் இந்திய சமுதாயத்தில் நிறைய எழுத்தாளர்கள் உருவாகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு. பல நாட்டில் இருந்தும் பல பேராளர்கள் வந்திருந்தாங்க. இந்தோனேஷியா, மியான்மர், சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் அவங்க அனைவரையும்.
என் பெயர் முனைவர் எம்.எஸ். ஸ்ரீலக்ஷ்மி. நான் சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த மாநாட்டுக்காக, பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டுக்காக 3 மாதங்களுக்கு முன்பே என்னை அருள் ஆறுமுகம் கண்ணன் அவர்கள் அழைத்திருந்தார்கள். இங்கு வந்தபோது இவ்வளவு சிறப்பாக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதாவது அடுத்த தலைமுறைக்கு இந்த மாநாடு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நிறைய மாணவர்கள் வந்திருந்தார்கள், ஆசிரியர்கள் வந்திருந்தார்கள். ஆக எதிர்காலத்தில் பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் மாநாடு தொடர்ந்து நடைபெறுவதற்கு வருங்கால எழுத்தாளர்களாகிய மாணவர்கள் கலந்து கொண்டதில் மிக பெரும் மகிழ்ச்சி. ஏனென்றால் பொதுவாக சிங்கப்பூரில் எல்லாம் நிகழ்ச்சி நடத்தும் போது அவ்வளவு மக்கள் கூட்டத்தை பார்க்க முடியாது. இங்கு வந்து நிறைய மாணவர்கள் வருவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆக இந்த விழா அரசியல் பிரமுகர்களின் ஆதரவோடும் அவர்களுடைய வருகையோடும் அவர்கள் கொடுத்த ஊக்க உரைகளோடும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது என்பது என் கருத்து.
வணக்கம். நான் மயூரி, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பேத்தி. நான் தமிழகத்திலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு மலேசியா வந்திருக்கிறோம். பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர்களுடைய தொடக்க மாநாடு இன்று இங்கே ஈப்போல வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. நிறைய எழுத்தாளர்களுக்கு வந்து இங்கே வந்து அவங்களையெல்லாம் கௌரவப்படுத்தி இருக்கிறாங்க. தமிழ் எழுத்தாளர்கள் நிறைய பேர் வந்து இங்கே நாங்கள் பார்த்தோம். தமிழுக்காகவே வந்து மலேசியாவில் தமிழ் வந்து சிறப்பாக இருக்கும்னு நான் வந்து படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு நேராக வந்து பார்க்கும்போது தமிழ் வந்து இங்கே ரொம்ப உயிர்ப்புடன் இருக்கிறத வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சுத்தமான ஒரு ஆங்கிலம் கலக்காத ஒரு தமிழை அழகாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறாங்க, கட்டுரையாளர்கள் எல்லாரையும் இன்னைக்கு ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து மலேசியாவினுடைய அமைச்சர் சிவனேசன் ஐயா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் துணை அமைச்சர் சரஸ்வதி அம்மா, சட்டமன்ற உறுப்பினர் துளசி அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து அவங்களுடைய நேரத்தை வந்து எங்களோட செலவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியை வந்து மிக அழகாக ஏற்பாடு செய்து கிட்டத்தட்ட 6 மாத காலம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து மிக அழகாக பண்ணியிருக்க அருள் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி வந்து எல்லாருடைய பங்கும் இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள் இங்கே இருந்தாங்க, பெண் எழுத்தாளர்கள் நிறைய இருந்தாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் எழுதணும் அப்படின்ற ஒரு ஆவலை தூண்டி இருக்கிறாங்க. அடுத்த முறை வரும்போது ஒரு நூல் வெளியிடணும்லாம் கூட ஒரு ஆசை வந்துருச்சு. மிக சிறப்பாக நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பேராக் மாநிலத்தில் ஈப்போ முத்தமிழ் பாலவர் மன்றம், பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகமும் இணைந்து இந்த மாநாட்டை நடத்துகிறாங்க. பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு 2024 இன்று காலையில் ஆரம்பிக்கப்பட்டது. இது ஒரு நாள் மாநாடு. வெளிநாட்டிலேருந்து ஏறக்குறைய ஒரு 5 நாடுகள்லேருந்து பிரதிநிதிகள் இங்கே வந்திருக்காங்க. இதில் வந்து பல கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்படும், விவாதம் பண்ணப்படும். இந்த மாநாட்டு வந்துட்டு மாநில அரசாங்கத்தின் முழு ஒத்துழைப்பால் நடத்தப்படுகிறது. இது போன்ற மாநாடு வந்துட்டு தமிழ் விழிப்புணர்வுக்காக செய்வது மிக மிக அவசியம். பேராக் மாநிலத்தில் தான் அதிகமான தமிழ் பள்ளிகள் இருக்குது. இது வந்து அவங்க இது இங்கே அந்த மாநாட்டை நடத்துவது மிக மிக பொருத்தமான ஒன்று. இதற்கு வந்து தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்துக்கும் நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அதே வேளையில் இந்த மாநாட்டு நாயகன் டாக்டர் அருள் ஆறுமுகத்துக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை நான் பதிவு செய்து கொள்கிறேன். ஓகே.
பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டின் ஏற்பாட்டுக்குழு தலைவர் கவிஞர் ஆறுமுகம் கண்ணன் அவர்கள் பேசுகின்றேன். இன்று இந்த மாநாடு இந்தியர் சங்கத்திலே மிக சிறப்பான முறையிலே இந்த மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டை பேரா மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு ஐயா சிவனேசன் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இந்த மாநாட்டிலே சிறப்பு பேச்சாளராக ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். மாய்க்காவின் தேசிய உதவித் தலைவர் டத்தோ டி முருகையா அவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து சிறப்புரையாற்றினார்கள். இந்த மாநாட்டிலே 16 ஆளுமைகளுக்கு இந்த மாநாட்டிலே தர்கார் விருது வழங்கப்பட்டது. சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, இந்தோனேஷியா, தமிழகம் போன்ற நாடுகளிலே இருந்து வந்தவர்களுக்கு இந்த மாநாட்டிலே தர்கார் விருது வழங்கப்பட்டது. இந்த மாநாட்டிலே 3 சிறுகதை களஞ்சியங்கள் வெளியீடு கண்டது மற்றும் இந்த மாநாட்டிலே சிறப்பு மலரும் வெளியீடு கண்டது. இந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் இந்த மாநாட்டின் சார்பாக, ஏற்பாட்டுக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாடு பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் தோழமையோடு இந்த மாநாடு வெற்றிகரமாக இன்று நடந்து முடிந்தது. நன்றி, வணக்கம்.